இந்த கதை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப ஒரு லைட்டான ஒரு கதை, ரொம்ப ஒரு ஹெவியான கதை கிடையாது. யோகி பாபு வந்து நிறைய காமெடி ட்ரை பண்ணியிருக்காரு. படம் ஃபுல்லாகவே யோகி பாபு வராரு. அப்புறம் ஒன்று ஒன்றா அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் ஆகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்களே, அந்த பில்டப்புக்கு ஏற்ற பிளான் இல்லையேங்கிற மாதிரி ஆடியன்ஸ்க்கு ஒரு ஃபீல் வந்துடுது. ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி விஜய் சேதுபதியை பார்த்த ஒரு ஃபீல் கொடுக்குது. ஆக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். ஹாய், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ace படம் பற்றி பார்க்க போகிறோம். கதை என்னென்னா, விஜய் சேதுபதி வந்து பழசு எல்லாமே விட்டுட்டு புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு மலேசியா போகிறாரு. அங்கே வந்து யோகி பாபு வந்து சந்திக்கிறாரு. இவர் வந்து போல்ட் கண்ணனுங்கிற ஒரு பேரில் போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா யோகி பாபு இவருக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்றாரு. விஜய் சேதுபதி வந்து அவர் சுற்றி இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கு பண கஷ்டம் இருக்குது. ஹோட்டல் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் அந்த ஓனருக்கு பண கஷ்டம் இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து எனக்கு மினிமமாக ஒரு 10,000 வெளியாவது தேவைன்னு சொல்லிட்டு யோகி பாபுட்ட கடன் வாங்கி கொடுக்க சொல்கிறாரு. ஸோ அவர் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு கடன் வாங்குறதுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேசினோ மாதிரி இருக்குது. ஸோ இவர் நம்ம எதுக்கு கடன் வாங்கணும், நம்ம தான் வந்து கார்ட்ஸில் வந்து கிங் ஆச்சே போக்கர்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நம்ம விளையாடியே ஜெயிச்சு கொடுத்துலான்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமாக ஜெயிக்க ஆரம்பிச்சிடறாரு. இவர் ஜெயிக்கிறத பார்த்த உடனே அந்த கேசினோ ஓனர் வந்து கண்டுபிடிச்சிடறாரு. அவர் அங்கே வந்துட்டு நீ எனக்கு அகேன்ஸ்டாக ஜெய் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அமௌண்ட்டு பெருசாகி போகுது, நான் வேணா உனக்கு கடனாக காசு கொடுக்குறேன் அதை சொல்லி ஆடுங்கிறாரு. ஸோ அந்த ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கிட்டத்தட்ட விஜய் சேதுபதி தான் ஆக்சுவலாக ஜெயிக்கிறாரு. பட் அந்த ஓனர் வந்து ஒரு ஃப்ராடுதனம் பண்ணிவிட்டு அவர் ஜெயிச்ச மாதிரி மாற்றிடுறாரு. அந்த ஃப்ராடுதனம் வந்து விஜய் சேதுபதி கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கன்று இருக்குது, இத்தனை ஆளுங்க இருக்கோம், நீங்கள் 2 பேர் தானே வந்திருக்கீங்க, நீங்கள் தோத்தீங்க, நீங்கள் ஒழுங்காக வந்து கையெழுத்து போட்டு கிளம்பி போயிட்டே இருங்க, 1 வீக்கில் கடனை செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாரு. இப்போ இந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி விஜய் சேதுபதி தப்பிச்சார், அதுதான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு காமெடி த்ரில்லர் ஜானரில் படம் பண்ணியிருக்காங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம் படத்தில் வந்து ஆக்ஷனும் இருக்குது. பட் ஒரு காமெடி ஜானர் பண்ணும்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, அது வந்து காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இந்த கதை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப ஒரு லைட்டான ஒரு கதை, ரொம்ப ஒரு ஹெவியான கதை கிடையாது. இதில் வந்து அந்த காமெடி வந்து ஒரு சில இடங்களில் ஒர்க் ஆகிருக்கு, நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆகலை. யோகி பாபு வந்து நிறைய காமெடி ட்ரை பண்ணியிருக்காரு. படம் ஃபுல்லாகவே யோகி பாபு வராரு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அவர் வந்து படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக வராரு. பட் our comedy வந்து நிறைய ஒர்க் அவுட் ஆகாதது படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸு. படமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 45 மினிட்ஸ் வந்து நல்லா எங்கேஜிங்காக ஓரளவுக்கு படம் வந்து போர் அடிக்காமல் போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா படம் கொஞ்சம் லேக் ஆகி போய் இன்டர்வலில் முடிகிற மாதிரி இருக்குது. இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் படம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பயங்கரமான ஒரு சிக்கலில் போய் மாட்டிடுவார். இந்த சிக்கல்லேருந்து வெளில வர்றதுக்கு விஜய் சேதுபதி ஒரு பிளான் சொல்லுவார். அந்த கேரக்டர்ஸ்லாம் சொல்லுவார். அது என்ன பிளானுங்கிறது நம்மளுக்கு ஆடியன்ஸுக்கு தெரியாது. அப்புறம் ஒன்று ஒன்றா அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் ஆகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்களே, அந்த பில்டப்புக்கு ஏற்ற பிளான் இல்லையேங்கிற மாதிரி ஆடியன்ஸ்க்கு ஒரு ஃபீல் வந்துடுது. ஸோ அந்த லாஸ்ட் ஒரு half an hour 45 minutes வந்து நம்மளுக்கு ஒரு லேக் ஆகி படம் முடிகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான் சொல்லுவேன். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலேசியாவில் வந்து எடுத்ததுனால உங்களுக்கு சினிமாட்டோகிராஃபர் பயங்கரமான வேலை பார்த்துருக்காரு. உண்மையிலேயே ஒவ்வொரு ஃப்ரேம்ஸும் வந்து அவ்வளோ சூப்பராக அவ்வளோ முத்து முத்தாக கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒயிட் ஷாட்லலாம் வந்து அந்த ஒரு போட் ஏரியாலாம் செம்ம பிரம்மாண்டமாக காமிச்சிருப்பார். அதே மாதிரி டிஐ டீமும் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தை மியூசிக் டைரக்டரும் ரொம்ப நல்லா அருமையாக மியூசிக் போட்டிருக்காரு. டெக்னிக்கல் சைடு இந்த படத்தில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. எல்லாருமே அந்தளவுக்கு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. படம் கதை மாத்திரம்தான் கொஞ்சம் ரொம்ப ஒரு வீக்கான கதை இருக்கனால படத்துக்கு ஒரு மைனஸாக போயிடுச்சு. விஜய் சேதுபதியோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் வந்து நிறைய விதவிதமான கெட்டப்பெல்லாம் போட்டு இப்போது வந்து நல்லா யூத்ஃபுல்லாக ஃபுல்லாக மைல்டு பேர்டு வச்சுட்டு ஃபுல்லாக டையெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி விஜய் சேதுபதியை பார்த்த ஒரு ஃபீல் கொடுக்குது. ஏன்னா ஒரு லைட்டாக ஒரு ஸ்மைல் வைப்பார், அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மைல் இருக்குது. அந்த ஸ்மைலெல்லாம் வந்து சமீப கால படங்களில் பெருசாக பார்க்க முடியல. அது இந்த படத்தில் பார்த்தது வந்து உண்மையிலே பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி விடுது. ஹீரோயின் சைடில் எனக்கு ஒரு சின்ன ஒரு இஷ்யூ. ஏன்னா ஒரு ரெண்டு ஹீரோயின்ஸுமே வந்து பெரிய அளவுக்கு நோன் ஃபேஸ்லாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஒரு ரெண்டு ஷாட் காமிக்கிறாங்கன்னா ஹீரோயினை காமிக்கிறாங்களா இல்லை அந்த ஹோட்டல் ஓனரை காமிக்கிறாங்களான்னு எனக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். மூணாவது ஷாட் வரும்போது ஓ ஓகே இது வந்து ஹீரோயின் தான், இல்லை ஓ ஓகே இது வந்து ஹோட்டல் ஓனர் தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த ஃபீல் கொடுக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு யாராவது ஒருத்தவங்களை ஒரு நோன் ஃபேஸாக போட்டால் ஆடியன்ஸ் வந்து கிளியராக அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். இது வந்து ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் கொண்டு வருது படத்தில். அதே மாதிரி ஆக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. ஆக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். பண்ண ஆக்ஷன் ஓகே தான், பட் இன்றைக்கி வந்து ஆக்ஷன்ஸ் வந்து மக்கள் அந்தளவுக்கு ரொம்ப ஓவர் பிரம்மாண்டமாக இருந்தால் மக்கள் ரசிக்கிறாங்க. பட் ஒரு நார்மலான ஆக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுன்னா படத்தில் வந்து ஆடியன்ஸ் வந்து அந்தளவுக்கு ரசிக்கலை. இதில் அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். டெக்னிக்கலாக படம் நல்லாயிருக்கு. படம் வந்து மேஜராக மிஸ் ஆனது வந்து அந்த கதை அண்ட் திரைக்கதை தான். மகாராஜாவுக்கு அடுத்து வந்து இந்த படம் வந்திருக்கு. மகாராஜா வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹிட்டு கொடுத்துச்சு. எதிர்பாராத லெவலில் டைமில் ஒரு ஹிட்டு கொடுத்துச்சு. இந்த படம் வந்து கண்டிப்பாக அந்த படத்துக்கு ஈக்குவலாகனு கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா கதை அந்தளவுக்கு இல்லாததுனால கண்டிப்பாக ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். இந்த படம் வந்து நீங்கள் உங்களுக்கு போர் அடிக்குது, ஏதோ ஒரு படம் பார்க்கணும், ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம். பட் இந்த படத்தை வந்து பார்த்தே ஆகணுங்கிறதும் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. ஏன்னா படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். ஆனால் கண்டிப்பாக மோசமான படம் கிடையாது. நன்றி, வணக்கம்.